அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, பலருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு சந்தேகம் என்னன்னா, நவமி நாள்ல நல்ல விஷயம் செய்யலாமா செய்யக்கூடாது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நவமி நாள்ல எந்த ஒரு காரியத்தும் தொடங்காம இருப்பது தான் நல்லதுன்னு சொல்வீங்க. அதற்கான தெளிவான பதிவு தான் நம்ம பார்க்க போறோம். இந்த நவமி நாள்ல எப்படி வழிபட்டா நம்ம பிரச்சனை தீர்வாகும்னு தெரிந்து கொள்ள இந்த ஒரு வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க தனிப்பட்ட முறையில உங்க ஜாதகத்தை பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்துல தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காம கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். ஒவ்வொரு திதிக்கு ஒவ்வொரு சிறப்பு இருப்பது நமக்கு தெரிந்த ஒரு விஷயம்தான். அப்படி பார்த்தீங்கன்னா அந்த திதிக்குரிய தெய்வங்களை நம்ம வழிபாடு செய்யும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய பலனும் அதிக அளவில் இருக்குங்க. அந்த வகையில பார்த்தீங்கன்னா சஷ்டி திதி முருகப்பெருமானை சொல்லலாம், பஞ்சமி திதி வராகி அம்மனை குறிக்கும், அஷ்டமி திதினா கால பைரவரை குறிக்கும், சதுர்த்தினா விநாயக பெருமானை குறிக்கும். இப்படி தாங்க ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு தெய்வத்தை நாம வழிபடுவோம். அந்த வகையில இந்த நவமி திதினால பெருமாளை எந்த முறையில வழிபட்டா உங்க வாழ்க்கையில செல்வ செழிப்பு ஏற்படும் என்பதை தான் நம்ம முதல்ல தெரிஞ்சுக்க போறோம். நவமி திதி பொதுவாகவே பார்த்தீங்கன்னா பெருமாளுக்குரிய நாளுன்னு சொல்லுவாங்க. ராமர் அவதாரத்துல பார்த்தீங்கன்னா திதியாக தான் இந்த நவமி திதி சொல்லப்படுது. அதனால ராம நவமின்னு கூட இந்த நாள்ல பலருமே பெருமாளை வழிபட்டு பெருமாளுடைய அருளை பெறுவதற்கு பூஜைகள், கோவில் வழிபாடுகளை மேற்கொள்வாங்க. அப்படிப்பட்ட இந்த நவமி திதி நாள வீட்டிலே நீங்க பெருமாளை எப்படி வழிபடுவதுன்னு தெரிஞ்சுக்கலாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா வீட்டை சுத்தம் செய்த பிறகு வீட்டு பூஜை அறையில இருக்கக்கூடிய ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து அதை தண்ணீர் ஊற்றி சுத்தம் செய்துக்கணும். பிறகு பார்த்தீங்கன்னா பச்சரிசி மாவில் நீங்க ஓம் ஸ்ரீ ஹரி ஓம் என்னும் எழுத்தை எழுதணுங்க. பிறகு வாசனை நிறைந்த மலர்களால் இந்த மந்திரத்தை நீங்க பார்த்தீங்கன்னா அலங்கரித்து வச்சிடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு அகல் விளக்கை வைத்து அதில் சிறிதளவு நெய் ஊற்றி தீபமானது வடக்கு பார்த்தவாறு எரியும்படி நீங்கள் வச்சிடுங்க. பிறகு இந்த நாளை நெய்வேத்தியமாக பார்த்தீங்கன்னா ஏதாவது இனிப்பு பொருளை நீங்கள் வைக்கலாம். அப்படி முடியாத பட்சத்தில் நீங்கள் சிறிது கற்கண்டு கூட வைத்து வழிபடலாங்க. நீங்கள் இந்த ஒரு மந்திரத்தை 108 முறை உச்சரித்து மலர்களால் பார்த்தீங்கன்னா அந்த மந்திர எழுத்தை தான் அர்ச்சனை செய்யணும். பிறகு கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி வழிபாட்டை நீங்கள் நிறைவு செய்துக்கோங்க. நீங்கள் பச்சரிசி மாவினால் எழுதிய இந்த ஒரு மந்திரத்தை மறுநாள் தான் சுத்தம் செய்யும் போது அழிக்கணும். அந்த நாளாக சுத்தம் செய்யாமல் அப்படியே பூஜை அறையில் இருக்கட்டுங்க. பிறகு நெய்வேத்தியமாக வைத்த இனிப்பு நீங்கள் பொருட்களை வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் நீங்கள் பிரசாதமாக எடுத்து சாப்பிடலாம். திதிக்குரிய இந்த வழிபாட்டை மேற்கொண்டாலே பார்த்தீங்கன்னா பெருமாளுடைய அருளால் உங்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா செல்வ வளம் சேர்ந்துடுங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்ம தெய்வத்தை வழிபடுவதற்கு அந்தந்த தெய்வத்திற்கு ஒரு குறிப்பிட்ட நாள் வச்சுருப்போம். அந்த நாளை பார்த்தீங்கன்னா அந்த தெய்வத்தை வழிபட்டால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனும் அதிக அளவில் இருக்குங்க. அதனால தான் குறிப்பிட்ட முறையில் அந்த நாளை வழிபடுறோம். நம் பொதுவாகவே நம்ம வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி வெற்றிகளும் மகிழ்ச்சியும் கிடைக்க வேண்டும்னா வெற்றிக்கான பெறுவதற்கு தவறாம வழிபட வேண்டிய ஒரு நாள் தான் இந்த ஒரு நவமி நாள். இந்த நாள் பார்த்தீங்கன்னா ஜாதகத்துல குருவின் பலத்தை அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் அமைந்திருக்கு. ஆனா இது பலருக்கும் தெரியாம தாங்க இருக்குது. உங்க வாழ்க்கையில வெற்றி மகிழ்ச்சி வேண்டும்னு நினைச்சீங்கன்னா, மேலும் பார்த்தீங்கன்னா நீங்க எடுக்கக்கூடிய காரியங்களை வெற்றி கிடைக்க வேண்டும்னு என்ன முயற்சி செய்தாலும் அதற்கு தெய்வத்தினுடைய அருள் நிச்சயம் வேண்டும்ல. அப்படி தெய்வத்தினுடைய அருளால் எடுக்கின்ற காரியங்கள் அனைத்தும் வெற்றி தாங்க பெறும். அதனால் தான் நல்ல நேரம் பார்த்து நம்ம செய்யணும், நாள் கிழமை பார்த்து செய்யணும்னு சொல்லுவாங்க. ஆனால் குறிப்பிட்ட முறையில் வழிபடுவது ரொம்ப அவசியமாக இருக்குதுங்க. இதில் புறக்கணிக்கப்பட்டு பலருமே பார்த்தீங்கன்னா தெரியாத ஒரு விஷயம் என்னன்னா அஷ்டமி நவமி திதி இருக்கக்கூடிய நாள் தாங்க. அந்த வகையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ராமபிரான் அவதரித்த தினம்தான் இந்த நவமி திதி. வெற்றியை பெற வேண்டி வழிபாடு செய்வதற்கு ஒரு ஏற்ற நாள் தாங்க இந்த நவமி. ஆனால் பலருமே பார்த்தீங்கன்னா இந்த நாளை ஒதுக்கியே தாங்க வச்சுருக்கீங்க. நவமி பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய இயக்கத்தை அடிப்படையாக கொண்ட கால கணிப்பு முறையில் பார்த்தீங்கன்னா 15 நாட்களுக்கு ஒரு முறை சுழற்சி முறையில் வரக்கூடிய ஒரு நாளாக அமைந்திருக்கு. அஷ்டமி நவமி தினங்களை எந்த காரியத்தையும் செய்ய மாட்டாங்க பெரும்பாலான பேர். அந்த இரு திதிகளையும் புறக்கணித்து காரியத்தை செய்ய மறுத்துட்டாங்க. இதனால கவலையுற்றிருக்காங்க அஷ்டமி நவமின்னு இரு திதிகளுமே. போய் பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணுவிடம் சென்று தங்களுடைய கவலையை பார்த்தீங்கன்னா கோரிக்கையாக பார்த்தீங்கன்னா பெருமாளிடம் முறையிட்டிருக்காங்களா. அப்போது பார்த்தீங்கன்னா விஷ்ணு பகவானுமே உங்களையும் மக்கள் அனைவரும் போற்றி துதிக்கக்கூடிய நாளாக இனி வருகின்ற நாட்கள் அமையும்னு சொல்லியிருக்காரு. அதன்படிதாங்க வாசுதேவருக்கும் தேவகி இருவருக்குமே மகனாக அஷ்டமி திதியில கிருஷ்ணர் தோன்றியிருக்காரு. அந்த நாளை கிருஷ்ண ஜெயந்தியாக நம்ம கொண்டாடுறோம். நவமி திதியில தான் தசரதர் கௌசலை தம்பதியக்கு மகனாக பிறந்திருக்காரு ராமபிரான. இந்த நாளை தான் நம்ம ராம நவமியாக கொண்டாடுறோம். அமாவாசை நாளுக்கு பௌர்ணமி நாளுக்கு அடுத்து வரக்கூடிய 9வது நாள் தாங்க இந்த நவமி திதி அமைந்திருக்கு. அவர் அரியணையில ஏறக்கூடிய நேரத்துல தான் காற்றுக்கு செல்ல வேண்டிய நிலையும் ஏற்பட்டுச்சு. அதோடு மட்டும் இல்லாத சீதையை பிரிந்து அவர் பட்ட துயரங்கள் எல்லாம் நவமி திதியில பிறந்தது தான் கூட சொல்லுவாங்க. எனவே நவமி திதியில நல்ல காரியங்கள் தொடங்கப்படுவதில்லைங்க. ஆனா நவமி திதி தெய்வீக காரியங்களுக்கு ஏற்ற நாள் தான். நீங்க அஷ்டமி நவமி நாட்களை செய்யக்கூடிய காரியம் பத்தின இழுபறியாக இருக்கலாம். ஆனா எதிர்மறையான எண்ணங்கள் தோன்றுவதால தான் இந்த நாளில் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஜாதகத்துல குரு பலவீனமாகவோ தோஷச்சோதனம் இருக்கக்கூடிய நவமி அன்று சஷ்டி ஹோமம் செய்வது சிறப்பான பலனை தருமா. அதே போல நவமி நாள தெய்வங்களுக்கு உயிர் பலி கொடுத்தல், காவல் தெய்வ வழிபாடுன்னு எல்லை தெய்வ வழிபாடு கூட நீங்க செய்யலாம். நீங்க நவமி திதி நாள்ல எதிரிகள் போட்டியாளர்களுக்கு எதிரான நடவடிக்கை எடுத்தீங்கன்னா நீங்க நிச்சயம் வெற்றி பெறலாம். அதே போல இந்த நாள்ல அன்னை சரஸ்வதி தேவி வணங்கினீங்கன்னா நீங்க வேலையில ஈடுபட்டீங்கன்னா அனைத்து காரியமே உங்களுக்கு சுபமாக மாறுங்க. நவமி பார்த்தீங்கன்னா அம்பிகைக்கு உரிய திதின்னு சொல்லப்படுது. இந்த நாள அம்பிகை வழிபாட்டை மேற்கொண்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி உயரும், வாழ்க்கையில நிம்மதியை நீங்க பெறலாம். பொதுவாகவே எந்த நல்ல காரியமாக இருந்தாலுமே அஷ்டமி நவமியில தொடங்குவதை தவிர்ப்பது ஒரு வழக்கமாக இருந்து வருது. இந்த நாட்கள்ல செய்யக்கூடிய காரியங்கள் இழுபறியாக முடியும் என்பதால தான் இந்த 2 நாட்களும் ஆனா தெய்வ வழிபாட்டுக்குரிய நாளாக அமைந்திருக்கு. நீங்க இந்த அஷ்டமி திதியில முக்கியமான காரியத்தை செய்ய வேண்டிய நிர்பந்தம் உங்களுக்கு ஏற்பட்டா நீங்க கிருஷ்ணரை வணங்கிய பிறகு காரியத்தை தொடங்கலாம். அதே போல நவமி திதியில நீங்க எந்த காரியத்தை செய்தே தீர வேண்டும்னு நினைச்சீங்கன்னா இல்ல நிர்பந்தம் ஏற்பட்டா நீங்க நவமியில அவதரித்த ராமபிரானியும் சீதா தேவி அனுமன் ஆகியோரை வழிபட்டுட்டு இந்த காரியத்தை பயப்படாம செய்யலாங்க. ராமபிரான் சீதையை பிரிந்து பட்ட துயரங்கள் எல்லாம் நவமி திதியில அவர் பிறந்த காரணத்தால்னே நடந்ததுன்னு சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அந்த காரணத்தால் வாங்க நவமி திதினால சுப காரியம்னே திருமணம், கிரகப்பிரவேசம், சொத்து வாங்குதல் போன்ற நல்ல காரியங்கள் செய்வதை தவிர்க்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. நவமியில காவல் தெய்வ வழிபாடு, எல்லை தெய்வ வழிபாடு தயக்கமின்றி நீங்க செய்யலாங்க. நவமி திதியில போட்டியாளர்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை ஈடுபட்டீங்கன்னா வெற்றியை நீங்க பெறலாம். இந்த நாளை பத்தினா விரதம் இருக்கக்கூடியவங்க அதிகாலை எழுந்து சுத்தமாக குளித்துட்டு வீட்டில் இருக்கக்கூடிய ராமரினுடைய பட்டாபிஷேகம் படம் வைத்தீங்கன்னா, இல்லைன்னா ராமருடைய படம் இருந்துச்சுன்னா அதே பூஜைக்கு நீங்கள் எடுத்து வச்சிடுங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் அனுமனின் படத்தை கூட நீங்கள் பூஜைக்கு பயன்படுத்திக்கலாம். ராமருடைய படத்திற்கு நீங்கள் துளசி இலைகளால் அலங்காரம் செய்துட்டு வாசனை மிகுந்த பூக்களையும் சூட்டி பூஜைக்கு முதல்ல தயார் செய்து வச்சுக்கணும். பிறகு பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் இருக்கக்கூடிய தீபத்தை ஏற்றி வச்சுட்டு ராமபிராருக்கு புரித்த பாயல் பாயாசத்தையும் வானகத்தையும் நெய்வேத்தியமாக படைக்கணுங்க. பூஜை அறையில அமர்ந்து கொண்டு ஸ்ரீராம ஜெயத்தை நீங்க மந்திரத்தை பார்த்தீங்கன்னா 108 முறை உச்சரிக்கணுங்க. 3 முறை உச்சரித்தா கூட தவறில்லை. பூஜைகள் முடிந்த பின்னாடி நீங்க ராம பூஜைக்கு வைக்கப்பட்ட சந்தனத்தையும் குங்குமத்தையும் நீங்க வைத்துக்கொண்டு மற்றவங்களுக்கும் கொடுக்கணும். அதே போல பூஜைக்கு பயன்படுத்திய பிரசாதத்தை பாதத்தங்களையும் அனைவருக்குமே நீங்க அளிக்கணுங்க. நீங்க நவமி தினையில விரதம் இருந்து வழிபட்டா பார்த்தீங்கன்னா காலையில உணவு எதுவும் சாப்பிடாம ராமரை எண்ணி வழிபட்டா பார்த்தீங்கன்னா அந்த ராமபிரானை வணங்கி வழிபடுவங்களுக்கு ஆஞ்சநேயருடைய அருட்பாவை எப்போது கிட்டுன்னு சொல்லலாங்க. இதனால குடும்பத்தை விட்டு பிரிந்தவங்க ஒன்று சேருவாங்க. ராமஜெயம் எழுத்தை 108 முறை இல்லைன்னா 1008 முறை எழுத தொடங்கிடுங்க. ராமநாமத்தை 3 முறை அடுத்தவாறு உச்சரித்திடுங்க. நீங்க இந்த பேராற்றல் வாய்ந்த மந்திரத்தை ஆணவம் அழியும், மனதில் அமைதியை ஏற்படுத்தும், மகிழ்ச்சியை உங்க வாழ்க்கையில கொண்டு வருங்க. ராமர் நாமத்தை பிறர் சொல்ல கேட்பதும் நீங்க சொல்வதும் பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில புண்ணிய பலனை ஏற்படுத்தி தரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி.